ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். பெரியவா கடாட்சம் பரிபூர்ணம். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. பெரியவாளை கேட்டுக்கிட்டே இருக்க தோணுது நிகழ்ச்சிக்கு எல்லோரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பெரியவாளோட அற்புதம் பித்தன் ஜபித்த மந்திரம். ஸ்ரீ மகா பெரியவா காருண்ய தெய்வம் இல்லையா? அதனால் தானோ என்னவோ அடைக்கலம் தேடி ஸ்ரீ மகான்ட்ட வரவா ஏராளம். தன் துன்பங்களை உணரக்கூடிய பக்தர்களை மட்டும் இல்லாமல் தான் யார் என்பதே தெரியாத, தெரிந்து கொள்ள முடியாத புத்தி சுவாதீனம் இல்லாவாளுக்கும் அங்கே அடைக்கலம் தரார். புத்தி பேதலிச்சு பித்தர்களாக இப்படி அவ்வப்போது ஸ்ரீமடத்துக்கு வருவதும் ரெண்டு மூணு நாள் தங்குறதும் நடக்கிறது. ஆனால் இந்த பித்தனோ வந்து பத்து பதினஞ்சு நாள் ஆயிடுத்து, யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யலை. ஆனாலும் தன் தலையில் மண்ணை வாரி இறைச்சிண்டு எதையாவது சொல்லி கொடுத்தால் அதை அப்படியே சொல்கிறதும் அந்த பித்தன் அங்கிருந்தவாளுக்கு கொஞ்சம் இடைஞ்சலாக சேஷ்டைகளும் செய்து கொண்டிருந்தான். இந்த பித்தனை விரட்டி விடலாம்னு அங்கே இருக்கிறவா பெரியவாள்கிட்ட முறையிடுறா. சாப்பிட்டாலும் அளவுக்கு மீறி அதிகமாக சாப்பிடும் இவன் இங்கே பிரச்சனையாக தான் தெரிஞ்சான். ஆனால் ஸ்ரீ பெரியவாளோ இருந்துட்டு போகட்டுமே, அவன் யாரையும் தொந்தரவு பண்ணுறது இல்லையே அப்படின்னு தன் கருணையை வெளிப்படுத்தி அவனை வெளியேற வேண்டாம்னு சொல்லிட்டான். நாட்கள் நகர்ந்தது. ஒரு குடும்பத்தார் மிக வருத்தத்தோட ஸ்ரீ பெரியவா தரிசனத்துக்கு வரா. அவள் ஆற்றுல பூஜை செய்ய வச்சிருந்த விலை மதிப்பில்லாத ஸ்ரீ சக்கரம், மகாமேரு அப்படிலாம் காணாமல் போயிடுத்து. யாரோ திருடிண்டு போயிட்டா. மிகவும் ஸ்ரத்தையாக பூஜை செய்து வந்ததால் திருடு போன பின்ன அவளால் சாப்பிடக்கூட முடியல. தினமும் பூஜை செய்யாமல் அதை நினச்சி வேதனைப்பட்டுட்டே இருந்தா. ஸ்ரீ மகா பெரியவாள்கிட்ட வந்து தங்கள் மனச்சுமையை இறக்கலாம் அப்படின்னு எண்ணி தரிசனம் பண்ண வரா. இவாளோட குறைய ஸ்ரீமகான் கேட்டுக்கிறார். இழந்த பொருட்கள் கிடைக்கும் கிடைக்காது என்பது போலெல்லாம் எதுவுமே ஆசீர்வாதம் கொடுக்கல. அவனை கூப்பிடு அப்படின்னு அங்கே தங்கியிருந்த பித்தனை கூட்டின்னு வர சொல்கிறார். இவரை உங்கள் கூட கூட்டிகிட்டு போங்கோ, திண்ணையிலேயே இருக்கட்டும், வேளா வேளைக்கு ஆகாரம் கேட்டால் கொடுங்கோ அப்படின்னு உத்தரவு சொல்கிறார். பிரச்சனையோட தீர்வு காண வந்தவாளுக்கு மேலும் ஒரு தொந்தரவாக ஒரு பித்தனை அழைச்சின்னு போக அழைச்சின்னு போகிறதுக்கும் அவனை பராமரிக்கிறதுக்கும் இருக்கிற சிரமத்தையும் ஸ்ரீ மகா பெரியவா கொடுப்பது போல் அங்கிருந்தவாளுக்கு தோணித்து. ஆனால் ஸ்ரீ பெரியவாளோட அருள்கட்டளைக்கு ஆயிரம் அர்த்தம் இருக்கும் அப்படின்னு அந்த குடும்பத்தினர் நம்புறா. இவர் அழைச்சிண்டு புறப்படுறா. சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளையா இந்த பித்தன் இவர்கள் வீட்டு வாசலில் உட்காந்துண்டு ஏதோ ஒரு சேஷ்டையோட ஒரு பகவான் நாமாவை சொல்லிகிட்டே உட்காந்துட்டு இருக்கான். பசிக்கு ஆகாரம் கிடைக்க ஏதோ தனக்கிட்ட தலையாய பணியை போல இவன் ஆற்று முன்னாடி உட்காந்து எதையோ ஜெபிச்சுட்டே இருக்கான். அது தன் பித்தத்தால் செய்து கொண்டிருக்க அக்கம் பக்கத்து ஆசாமிகளுக்கும் வீட்டில் வேலை செய்யும் பணியாளர்களுக்கும் ஒரு பயம் வந்துடுத்து. எங்கோ காஞ்சிபுரம் போய் இந்த குடும்பத்தார் ஒரு மந்திரவாதியை அழைச்சின்னு வந்துட்டா போல, இப்படி திண்ணையில் உட்கார வச்சிருக்கா. அந்த மந்திரவாதியை இடைவிடாமல் ஏதோ ஒரு மந்திரத்தை சொல்லி இவ ஆற்றுல திருடிய பொருட்களை கண்டுபிடிக்க போறார் போல அப்படின்னு கற்பனையாக எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டா. இந்த மந்திரவாதி ஏற்படுத்திய பீதியோ என்னவோ தெரியல, ஓரிரு நாட்கள்லேயே திருடு போன மிக விலை உயர்ந்த பூஜை சாமான் அத்தனையும் இவாத்து தோட்டத்தில் வந்து யாரோ திருப்பி கொண்டு வந்து வச்சுட்டு போயிருந்த அதிசயம் நடந்தது. இவாத்துல திருடினதை தவிர இதுக்கு முன்னாடியும் எது திருடப்பட்டதோ அத்தனை சாமானும் இவாத்து தோட்டத்தில் வந்து விழுந்து கிடக்கு.
ஸ்ரீ மகா பெரியவாள்கிட்ட நம்பிக்கை வச்ச குடும்பத்தினரை அந்த தெய்வம் கைவிடவே இல்லை. அதுக்கும் மேலாக ஒரு புத்தி சுவாதீனமே இல்லாதவரையும் ஆட்கொண்டு அந்த பித்தனாலேயும் நன்மையுண்டு அப்படின்னு காட்டுறதுக்காகவே இப்படி ஒரு திருநாடகத்தை ஆடிய ஸ்ரீமக ஸ்ரீ மகா பெரியவாளை அவர்கள் மனம் நன்றியுடன் நினச்சி ஆராதிக்கிறது. ஓம் ஸ்ரீ மகா பெரியவாச்சரணம். பெரியவா கடாட்சம் பரிபூர்ணம். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.